இங்கே பாருங்க, இதில் இந்த ஸ்பீட் போட்டில் வந்து இப்போ சாவகச்சேரி பகுதியால் நாங்கள் போய் கொண்டிருக்கோம்.
நிப்பாட்டியாச்சு. இனி இதை காற்று அங்கேருந்து.
அதே மாதிரி இப்போ யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்.
பட்டாக்கள், இந்த கடற்தொழில் சார்ந்தப்பட்டார்கள் வந்து வந்து அவை.
ஸ்ரீராமன் தெரியுறான் பாருங்க. லைட் எல்லாம் கோபுரத்தில் போட்டு படகு பாருங்க எப்படி ஆடி ஆடி வருதுன்னு சொல்லி. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இலங்கையில் ஒரு சீரற்ற காலநிலை வந்து நிலவுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வடக்கில் என்ன மாதிரி இந்த நிலைமை இருக்குன்னு சொல்லி தான் காட்ட போகிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் உங்களுக்கு காக்கை சுத்துற, அதாவது பொன்னாலையில இருந்து தொண்டமனாறு மட்டும் உங்களுக்கு காணொலி காட்டியிருப்பேன். இன்றைய தினமும் காலையில் இந்த காணொலி பார்க்க விரும்புகிறீங்கள் போய் பாருங்க, முல்லைத்தீவு என்ன மாதிரி நிலைமைன்னு காட்டினான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த யாழ்ப்பாணத்துக்கு அடையாளம் ஒன்று சொல்லலாம், நயினாதீவு நாகபூசணி அம்மன். இந்த நாகபூசணி அம்மனுக்கு எவ்வளவு சுற்றுலா பயணிகள் வந்து போகிறீங்கன்னு உறவுகளுக்கு தெரியும். அதை முன்னிட்டு இந்த இடம் இப்போ எப்படி இருக்குன்னு காட்ட போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த படகு சேவை வந்து இப்போ தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். அது மீள் அறிவித்தல் வர மட்டும்தானே அது ஓப்பன் ஆகப்படும். அதையும் இந்த இடத்த சொல்லிக்கொள்கிறோம். மற்றது இந்த குறிகட்டுவான் ஜெட்டியின் அபிவிருத்தியானது இப்போ நடந்து கொண்டிருக்கு. அது இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற காணொலி உங்களுக்கு வரும். மறக்காமல் உங்களோட உறவுகளுக்கு ஷேர் பண்ணி இந்த தகவலை அவருக்கு அனுப்புங்க. பாதை வந்து மீள் அறிவித்தல் வரும் வர இந்த படகு சேவை நடக்காது என்று சொல்லி காணொலியை தொடர்ந்து பாருங்க. இப்போ என்ன மாதிரி யாழ்ப்பாணத்தில் சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி மறக்காமல். இப்போ சாவகச்சேரி பகுதியால் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை உங்களுக்கு தெரியும். சாவகச்சேரியில் பார்த்தீங்கன்னா மழையே இல்லை இப்போ. ஆனால் காற்று வந்து வீசிக்கொண்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது வந்து குளிர் காற்று தான் வீசுது. தென்மராட்சி பிரதேச செயலகம். இங்கே வந்து மழையே இல்லை. முல்லைத்தீவு பக்கத்தில் நல்ல மழை. சாவகச்சேரி பஸ் ஸ்டாண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா பாலம்.
காலையில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மழை துமிச்சு கொண்டிருந்தது, பெய்யல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றுலாத்தலத்தில் வந்து யாழ்ப்பாணம் வந்து இரண்டாம் இடம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. சின்ன சின்ன அந்த வெள்ளங்கள் நிற்கிது சின்ன சின்ன இடங்கள்ல. மற்றபடி மழை ஒன்றும் இல்லை, குளிர் காட்டி தான் அடிச்சு கொண்டு இருக்குது, சரியாக குளிருது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ண கடலால் தான் போய் கொண்டிருக்கோம். இதில் பாருங்க, கடலில் எந்த ஒரு கொந்தளிப்புமே இல்லை. சாதாரண கடல் எப்படி சாதாரணமாக இருக்கிறதோ அப்படி தான் இருக்குது. பார்ப்போம், காலையில் நீங்கள் முழுமையாக பாருங்க என்ன மாதிரி இப்போ இந்த வானிலை இருக்குதுன்னு சொல்லி. எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், சாதாரணமாக இருக்குது. சாதாரணமாக எப்படி கடல் இருக்குதோ அதே மாதிரி தான் இருக்குது. 2 மணிக்கு பிற்பாடு தான் புயல் தாக்கம் வந்து அதிகமாக, அதாவது இந்த புயல் கடக்கிறதால தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும்னு சொன்னவே. ஆனால் அப்படி எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. இப்போ இது நான் வீடியோ எடுக்கிற நேரம் வந்து பிற்பகல் 4 மணி 10 நிமிடம். இந்த பாலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து அந்த போகிற வர போட்டுகளை எல்லாம் பார்க்கிற, மீன் பிடிக்கிறதுல பார்க்குறத பார்க்கக்கூடிய இருக்குது. இதில் பாருங்க, இந்த போட் ஒன்று கவுண்டு போய் கிடக்குது கடலுக்குள்ள. இதில் பாருங்க, ஒருத்தர் நடந்து போகிறார் இறால் கூட்டுக்கு பக்கத்தில். ஏனெண்டா நேற்றைய தினம் எல்லாம் போகாமல் இருந்தவேல், அதால் இப்போ சில எல்லாம் போயினம். இதில் பாருங்க, இந்த புயல்கள் மழைகள் என்று சொல்லி இந்த வெங்காயங்கள் உருளைக்கிழங்குகள் வந்து கடைக்காகும், கடைக்கோ இல்லாட்டி அவையில விற்க வைக்கணும் தெரியாது, கொண்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து புங்குடுதீவையும் வேலணையையும் இணைக்கிற பாலத்தில் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாலத்தில் வந்து அதாவது 2 மணிக்கு பிற்பகல் பார்த்தீங்கன்னா காற்று அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும்னு சொன்னவே. ஆனால் இதில் எந்த ஒரு அப்படி காற்று அழுத்தங்களும் இல்லை, கடல் கொந்தளிப்புகள் இல்லை. வளமையாக எப்படி கடல் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. மழையிலும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை போய் பாருங்க, முல்லைத்தீவுல தான் அதிகமாக வந்து சேதாரத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். இந்த முறையும் இந்த தண்ணிகள் எல்லாம் வயல்கள் எல்லாம் அழித்து அப்படி ஒரு சேதத்தை ஏற்படுத்தி இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புங்குடுதீவு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இதுல வெளிநாட்டு பறவை எல்லாம் பறந்து போற அழகா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ டிக்டாக்ல ஒரு ரெண்டிங்காக ஒரு வீடியோ போய் கொண்டிருக்குது. இந்த புங்குடுதீவு பிரதான பாதை வந்து வெள்ளத்துல மூழ்கிட்டுன்னு சொல்லி, அது வந்து டித்வா புயல்ல மூழ்கினது. இந்த புயல், அதாவது இந்த கால நிலையில வந்து அந்த வீடியோ வந்து கொஞ்சம் பரவலா வந்து ஓடிக்கொண்டிருக்குது. அதே இப்போ பார்த்தீங்கன்னா சாதாரணமாக, அதாவது மழை முடிஞ்சு எப்படி இருக்குமோ அந்த நிலைமை தான் நம்ம புங்குடுதீவு இருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதா இருக்கு. இன்றைய தினம், அதாவது 10/1/2026ல. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புங்குடுதீவில் நிற்கிறோம். இது புங்குடுதீவில் வந்து இந்த இடம் வந்து குடியிருப்பு, அதாவது இராணுவம் கட்டி கொடுத்தான்னு சொன்னவே அது உண்மையோ பொய்யோ தெரியாது. இந்த இடம் வந்து இந்த மழை காலத்தில் வந்து இந்த நடப்பாதையெல்லாம் நடக்க முடியாது, அவ்வளோத்துக்கு வந்து இந்த இடத்துல வெள்ளம் நிற்கும். இப்போ வந்து புயலால் வந்து இங்கே பக்கம் பெருசாக மழை பெய்யலைன்னு நான் நினைக்கிறேன். தண்ணி வந்து வளமையான இருக்குமா போகிற அளவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் மழை அதிகமாக பெய்தா வந்து இந்த ரோட்டுக்கு மேலே எல்லாம் தண்ணி வரும். இதில் பாருங்க, போன டித்வா புயலுக்கு வந்து இந்த பாலம் வந்து சேதமாயிருக்குது. இதால் பயணிக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பயணிங்கோ இரவு நேரங்களில். இதில் பாருங்க, இது வந்து டித்வா புயலுக்கு இந்த ரோட்டால வந்து பயணிக்க முடியாமல் இருந்தது. ஏனென்றால் இது மேலால வந்து வெள்ளம் ஓடி வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி அப்படி. இப்பவும் வந்து தண்ணி வந்து ரோட்டுக்கு வருது. இன்னும் வந்து மழையல் பெய்யுமா இருந்தால் இது ரோட்டுக்கு வந்துடும். மீண்டும் வந்து இப்போவே இந்த ரோட்டை நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, குண்டும் குழியுமா தான் இருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், நயினாதீவு தமிழ் மக்கள் மட்டும் இல்லை, பிற மொழி பேசுகிற உறவுகளும் வந்து அங்கே வந்து சுற்றுலா பயணங்களை மேற்கொள்கிறவைகள். அப்படி இருக்கிற இடம் வந்து இப்படி குண்டும் குழியுமா இருக்குது. இந்த வீதி வந்து இன்னும் புனரமைக்கப்படையில. இது புனரமைக்கப்படாததில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து எதிர்நோக்கப்படும். ஓ, இதில் பாருங்க, இந்த கடல் எங்கேயோ வந்து ஆழப்படுத்தினோம்னு நினைக்கிறேன். அங்கேருந்து எடுக்கப்படுற இந்த மண்ணுகள் எல்லாம் இந்த இடத்துல வந்து கொட்டப்படுது. ஓ, இப்போ பாருங்க, அடிக்கிற காத்துக்கு வந்து தண்ணி வந்து இந்த ரோட்டுக்கு வருது. ரோட்டால மேலால வந்து இங்கால இருந்திருக்கு, இப்போ வந்து குறைஞ்சிருக்குது.
புயல் கூடினா இதால போகலாம் நினைக்கிறேன்.
ஓ, ஓ.
இப்பவே வந்து இங்க
இந்த ரோட்டெல்லாம் கூட சேதமாகி இருக்கு பாருங்க.
வெள்ளமா இருக்கு. இப்ப இன்னும் கொஞ்சம் இரவு மழை கூடினா இன்னும் இந்த கூட வந்தா.
கஷ்டம். ஓ, ஓ, நேற்றெல்லாம் இதுக்கு மேலால தண்ணி ஓடி இருக்கு போல. இங்கே அடிச்சு இருக்குது.
இந்த கண்டல் தாவரம் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா இந்த இப்படியான நேரங்களில் வந்து ஆபத்து, அதாவது இந்த கண்டல் தாவரம் வளர்ந்துட்டேன்டா ஏற்படுற ஆபத்தை வந்து இந்த கண்டல் தாவரம் குறைக்கும். இந்த புயல் காற்றுண்ட வேகங்களை எல்லாம் குறைக்கும். இப்போ காற்று வந்து பலமாக அடிக்க வலுத்துட்டு இருக்குது. இந்த ரோட்டுகளை தண்ணி வந்து கொண்டு இருக்குது. இந்த ரோட்டை பாருங்க, எவ்வளவுக்கு சேதமாக இருக்குன்னு சொல்லி, அவ்வளவு சேதம். அதோட வந்து எங்கேயோ இந்த பாதை வந்து புனரமைக்கப்படுது, இல்லாட்டி குறிகட்டுவான் ஜெட்டி செய்யணும்னு தெரியல. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த களி, அதாவது கடல் களியை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த நயினாதீவு குறிகட்டுவானுக்கு இடையிலான படகு சேவை இப்போ நிப்பாட்டப்பட்டது?
இப்போ 3 நாள் ஆச்சு. இந்த காற்று துவங்கின மழை காற்றோட நிப்பாட்டியாச்சு. இனி இதை இந்த காற்று அங்கேருந்து அறிவித்தல் வர மட்டும் தடை செய்யும். இனி அதோடைய அவங்களுக்கு அங்கே பெர்மிஷன் தான் ஓடுவோம்.
அப்போ அது மட்டும் இப்போ ஆட்கள் போக்குவரத்து, இப்போ சாமான் சாப்பாடுகள்ண்டா?
அதுகளெல்லாம் இப்போ தனி தேவைப்பட்டாக்கள், இந்த கடற்தொழில் சார்ந்தப்பட்டாக்கள் வந்து வந்து அவையோட இதுகளை பூர்த்தி செய்யணும். அதுவும் சேஃப்டி ஜாக்கெட் போடணும். அவர் போட்டில் அஞ்சு பேருக்கு மேலே ஏற்றிடாது. அந்த அதால தான் நான் அப்படி கொண்டு போயிடும்.
இப்போ என்ன மாதிரி இந்த புயல் நிலவரங்கள் இங்கே இருக்குது?
நிலவரம் இப்போ காற்று இப்போ 3 நாளாக காற்று கூடுதலாக இருக்குது. இன்றைக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது காற்று கூட இன்றைக்கு.
நேற்றெல்லாம் நல்லா மழையில எப்படி இருந்த மழை வீழ்ச்சி?
மழை குறைவு, இங்கே மழை குறைவு. சும்மா சாதுவாக பறந்ததொழிய மழை குறைவு. ஆனால் காற்று கடுமையாக இருக்குது.
இப்போ ஒரு கதைக்கு யாழ்ப்பாணம் போகணும்னு சொன்னால் என்ன செய்யறது? அவன் வந்து நயினாதீவுலேருந்து போகிறோன்னு சொன்னால்?
இப்போ இந்த ஆம்புலன்ஸ் அதுகள் இந்த ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் நேவி செய்து அவங்களோட நேவியின் போட்டில் செய்யணும். மற்ற தனிப்பட்ட ரீதியாக அவசரமாக போனால் சின்ன டிங்கி போட்டு எல்லாம் போய் வருவீங்க.
அதை விட இப்போ போட்டு இந்த தாளமுக்கத்தின் இந்த இயற்கை இந்த சீற்றங்காரம் இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கேன்.
நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கோம். அது எல்லாம் நெடுந்தீவு, நயினாதீவு எல்லாம் எல்லா இடமும் நிப்பாட்டி.
ஃபுல்லாக நிப்பாட்டி இருக்கேன்.
இப்போ எப்போ இருந்து இந்த பாதை திருத்துற பணி வந்து ஆரம்பிக்கப்பட்டது?
இது வந்து எனக்கு தெரிஞ்ச மட்டும் இப்போ ஒரு மாதத்துக்கு மேலேயே நடந்து கொண்டிருக்கு.
ஒரு மாதமா இதெல்லாம் செய்து கொண்டிருக்கணுமோ?
இப்படி செய்து இந்த கடலுக்கு இருக்கிறத அள்ளி இதை ஒரு இடத்த அனுப்பிட்டு இப்ப எனக்கு பெருங்கல்லுகள் கண்ட கருங்கல்லுகள் போட்டு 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 பாலமாக கட்டி கொண்டு வருவோம்.
அதாவது புதையாம இருக்கிறதுக்காக.
புதையாம பாலம் கீழே இறங்காதபடி இருக்கிறதுக்காக இந்த கடலுக்கு இருக்கிற கல்லுகளை எடுத்து வெளி இடத்துக்கு அனுப்பிட்டு நல்ல இது கண்ட கல்லுகள் இது கருங்கல்லுகள் போட்டு இதை எடுத்து கொண்டு வருவோம்.
சரி அண்ணா, ஓகே, நன்றி.
இது வந்து ரோட்டு போட போய்
ஓ, இது ஃபுல்லாக இது இரு வழி பாதை, ரெண்டு வழி பெருசா.
பெருசா பெருசா செய்யணும்.
இப்போ இதில் பாருங்க, இந்த படகு வந்து இப்போ ஆட்களை ஏற்றி அங்கே இறக்குறதுக்காக இருக்குது. இது வந்து சுற்றுலா பயணிகளுக்கு இல்லை, அந்த நயினாதீவு மக்களை ஏற்றி இறக்குறதுக்காக மட்டும்தான். இப்போ இந்த படகு இந்த கடலுக்கு எப்படி ஆடி வருதுன்னு பாருங்க. இங்கே பார்க்கவே பயமாக தான் கிடக்குது. இங்கே இருந்து இங்கே பாருங்க எப்படி தூக்கி எறியுதுன்னு சொல்லி. அல்ல, இந்த படகுல அஞ்சு பேராலும் பயணம் செய்யலாம். அது நேவியிலிருந்து கண்காணித்து கொண்டு தான் வெளியில. படகு பாருங்க எப்படி ஆடி ஆடி வருதுன்னு சொல்லி.
அப்படி வருது.
இங்க பாருங்க எப்படி படகு வருதுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குறிகட்டுவானுக்கு வந்துட்டோம். இப்போ குறிகட்டுவான் ஜெட்டி அடிக்கு தான் போக போகிறோம். அநேகமாக குறிகட்டுவான் ஜெட்டியை தான் அகலினம் போல நடக்குது. ஏன்னா அந்த சேத்துலேருந்து வர களியெல்லாம் இதில் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. வீதி மூடப்பட்டிருக்குதா. இங்கே பாருங்க, இதில் இந்த ஸ்பீட் போர்டில் வந்து இப்போ ஆக்களை ஏற்றி கொண்டு போயினோம் பயணிகளை. இப்போ வந்து குறிகட்டுவான் ஜெட்டியை தான் வந்து புனர் நிர்மாணம் செய்து கொண்டிருக்கிறோம். இது குறிகட்டுவானில் பார்த்தீங்கன்னா புதிய ஒரு பயணிகளை ஏற்றுற ஒரு கப்பல் வந்து செய்யணும், இல்லாட்டி பழசை வந்து திருப்பி புதுப்பிக்கணும் போல நடக்குது. இந்த திருவிழாவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா பாதை வந்து செய்யணும் புதுசாக. இந்த ஆண்டு வந்து இந்த திருவிழாவுக்கு விடணும்னு சொல்லி இந்த பாதை புதுசாக செய்து கொண்டிருக்கணும். அது இந்த வேலை வந்து நடந்து கொண்டிருக்கு துரிதமாக, அதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. குறிகட்டுவான்லேருந்து நயினாதீவுக்கு வந்து போட் சேவை இல்லையான்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஸ்பீட் படகுலாம் ஆக்களை ஏற்றி கொண்டு போய் நம்ம நினைக்கிறேன். போய் கேட்டு பார்ப்போம் உண்மையாக போய் கொண்டு. இது வந்து குறிகட்டுவான் ஜெட்டி. எங்களோட உறவுகளுக்கு அநேகமாக தெரியும். இங்கே தான் நெடுந்தீவு, நயினாதீவு, கச்சதீவு, மற்ற சில வேளையில் இங்கேருந்து அனலைதீவுக்கும் போயினோமா, அனலைதீவுக்கும் போயினோமாம். ஆனால் நான் இதனால் இது ஒரு நாளும் போயில இந்த இடத்துல இருந்து. இப்போ இதில் பாருங்கோ, நெடுந்தார படகு வந்து இதில் வந்து கட்டி விட்டு இருக்கணும். அதாவது இந்த புயல்களுக்காக இந்த இடத்துல வந்து கட்டுறவையல். இப்போ இந்த இடத்துல இப்போ போட் சேவை இல்லைன்றதால இதில் வந்து இந்த போட்டுகள் கட்டி இருக்கணும். அதோட வந்து சின்ன படகுகள்லாம் நம்ம ஆக்களை ஏற்றி கொண்டு போயினோம். இதில் பாருங்க, கடல் எப்படி கலங்கி இருக்குன்னு சொல்லி எப்படி அலைகள் அடிக்குதுன்னு பாருங்க. அதாவது மேல் இந்த ஜெட்டி அடிக்க வருது. இப்போ ஆலயமே இதுலேருந்து தெரியல. இதுல உயரத்துல இருந்து பார்த்தா தான் நயினாதீவு நாகோசி அம்மன் தெரிகிறான் பாருங்க. லைட் எல்லாம் கோபுரத்துல போட்டுருக்கணும்.
அலைண்ட அலை எப்படி அடிக்கணும்னு சொல்லி நீங்கள் இந்த போட்டில் பாருங்க, தெரியும் உங்களுக்கு எப்படி தூக்கி அடிக்கணும்னு. அவ்வளோத்துக்கு வந்து இப்போ கடல் கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. அப்போ இப்படி இருந்த நேரத்தில் இந்த படகுகளில் வந்து பயணிகளை ஏற்றி கொண்டு போக மாட்டோம், ஏன்னா உயிராபத்துன்னு சொல்லி. இதில் பாருங்க, இந்த பாதை செய்கிற வேலை வந்து துரிதமாக நடந்து கொண்டு கேட்க இந்த கடல் சீற்றங்களால் வந்து அதை செய்ய முடியாமலும் இருக்குது. இதில் பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட இதுண்ட அரைவாசி வேலை வந்து முடிஞ்சுது. அதாவது மெயின் வேலையில் வந்து இதுண்ட நிறைவேறி இருக்குது. இதில் பாருங்க, இந்த குறிகட்டுவான் ஜெட்டின வேலை வந்து இப்போ நடந்து கொண்டு இருக்குது. மிகவும் சந்தோஷமா இருக்குது. என்ற கனகாலம் இந்த அதான் இந்த பாதை வந்து வேலை வந்து நடக்காம இருந்தது, இப்போ செய்து நடக்குது. இந்த அனுர அரசு வந்தது மிகப்பெரிய ஒரு நன்மை என்று சொல்லலாம். இவ்வளவோ பாத வேலையில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். கடல் பலமாக வீசுது, மறுபடியும் மழை வந்துட்டுன்னு சொல்ல நினைக்கிறேன். இல்லாட்டி கடல் தண்ணி எத்துதோன்னு தெரியல. கடல் வந்து பெருக்கெடுத்ததால காரணத்தை பார்த்தீங்கன்னா இதில் இருக்க இந்த கடையில எல்லாம் அலை போய் தாக்குறதை நீங்கள் பார்க்கக்கூடியதா இருக்குது. இல்லாட்டி வந்து இதில் கரை ஒன்று இருக்கிறது, அந்த கரையை இப்போ தாக்குது இந்த கடல் அலை.